இப்போ நம்ம சங்கரா மீன் வறுக்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன போட்டு எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சோள மாவு போட்டுக்கோங்க. சோள மாவு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு மீன் வந்து பிஞ்சு போகாது. கொஞ்சமாக எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றுனீங்கன்னா மீன் வந்து பொரிக்க போது எண்ணெய் குடிக்காது. நான் கொஞ்சோண்டு மீன் வறுவல் மசாலா, கடை ம சத்து மசாலா போட்டிருக்கேன். அது வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா போடாமலாம். நான் கொஞ்சம் கலருக்காண்டி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க அதுக்கு தேவையான அளவுக்கு. பாருங்கள், நல்லா அந்த மசாலா உள்ளுக்குள்ளே அந்த மீன் உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி நல்லா எல்லாத்தையும் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தடவி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வைங்க. நல்லா மசாலா ஊறுனுச்சுன்னா உங்களுக்கு மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி நீங்கள் எண்ணெயிலேருந்து போட்டு எடுக்கப்போ இந்த மீன் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் மீன் வறுத்து எடுப்பீங்க. கொஞ்சம் கூட பிசுறு கூட வராது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்தரலாம். பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. பாருங்கள், நான் மீன் போட்டு பாருங்கள் உடனே எடுக்கிறேங்க. பாருங்கள், நம்ம எப்படி மீன் போட்டோமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். கலரும் பாருங்கள் நல்லா இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை குழந்தைங்க கூட அவ்வளோ சூப்பராக சாப்பிடும். பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான். நான் அதுக்கு கொஞ்சம் நல்லா வெங்காயத்தெல்லாம் வதக்கி போட்டிருக்கிறேன். நீங்கள் எப்படியும் பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.